அதிகாரம் நூற்றி ஒன்பது தகையணங்குறுத்தல் அணங்கு கொல் ஆய்மையில் கொள்ளோ கணங்குழை மாதற்கொள் மாலும் என்னென்று நோக்கினால் நோக்கிதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்ட நதுடைத்து பண்டரியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர்கட்டு கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண் கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இன் மூன்றும் உடைத்து கொடும்புருவம் கூட மறைப்பின் நடுங்க செய்யல மண் இவல் கண் கடாக் கழிற்றின் மேர் கட்பரா மாதர் மேல் துகில் ஒன்னதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு பிணையேர் மடநோக்கும் நானும் உடையாட்கு அணியெவனோ ஏதில தந்து உண்டார்கண் அல்லது அடலரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று அதிகாரம் நூற்று பத்து குறிப்பறிதல் இருநோக்கு இவளுன்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்றன் நோய் மருந்து கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது நோக்கினால் நோக்கி இரஞ்சினால் அக்தவல் யாப்பினுள் அட்டிய நீர் யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும் உராதவர் போல் சொலினும் செரார் சொல் ஒல்லை உணரப்படும் செரா சிறுசொல்லும் செற்றார்போல் நோக்கும் உரார் போன்று உற்றார் குறிப்பு அசையர்க்கு உண்டாண்டோர் ஏரியான் நோக்க பசையினல் பையனகும் பொது பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள கண்ணொடு கண்ணினை நோக்குக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சி மகிழ்தல் கண்டு கேட்டு உண்டு ஈர்த்து உச்சரியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உலா பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்கு தானே மருந்து தாம் வீழ்வார் மென் தோல் துயிலின் இனிது கொல் தாமரை கண்ணான் உலகு நீங்கின் தெரும் குறுகும் கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றால் இவள் வேட்டு பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதப்பினால் தோல் உருதோறு தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல் தம்மிலிருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போல படா முயக்கு ஊழல் உணர்தல் புணர்தல் இவை காமம் பெற்ற பயன் அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செரிதோறும் சேயிரை மாட்டு அதிகாரம் நூற்று பனிரெண்டு நலம் புனைந்துரைத்தல் நன்னீரை வாழி அணிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள் மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர்கானும் பூவுக்கும் என்று முழிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேலும் கண் வேய்த்தோளவ்கு கானின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிரை கண்ணோவேம் என்று அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாபரை மதியும் மடந்தை முகனும் அரியா பதியின் கலங்கிய மீன் அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மருவுண்டோ மாதர் முகத்து மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி மலரன்ன கண்ணால் முகமுத்தியாயின் பலர்கான தோன்றல் மதி தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் அதிகாரம் காதர் சிறப்புரைத்தல் பாலுடு தேன் ட்ரே பனிமொழி வானையு ஊரிய நீர் உடம்புடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம் வாய்தல் உயிர்க்கண்ணல் ஆயிரை சாதல் கண்ணல் நீங்கும் இடத்து உள்ளுவன் மண்யான் மரப்பின் மறப்பரியேன் உள்ளமர் கண்ணால் குணம் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியரம் காதலவர் கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து நெஞ்சத்தார் காதலவராக வேதுண்டல் அஞ்சுதும் வேபா கரிந்து இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர் உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர் அதிகாரம் நூற்று பதினான்கு நானு துறவுரைத்தல் காமமுழந்து வருந்தினார்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நானினை நீக்கி நிறுத்து நானொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல் காமக் கடும்புணல் உய்க்கும் நானுடு நல்லாண்மை என்னும் புனை தொடலை குறுந்துடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர் மடல் ஊர்தல் யாமத்தும் முள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கென் கண் கடல் என்ன காமமுடந்தும் மடலேரா பெண்ணிற் பெருந்தக்கதில் நிறையரியர் மண் அழியர் என்னாது காமம் மறையிறந்து மன்றுபடும் அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு யாம் காண நகுப அறிவில்லார் யாம் பட்டதாம் படாவார் அதிகாரம் நூற்று பதினைந்து அலர் அறிவுறுத்தல் அலரெற ஆறுயிர் நிற்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தால் பலரன்ன கண்ணால் அருமை அறியாது ஈந்த திவ்வூர் அறிந்த கவ்வை அதனை பெறாது நீர்த்து கவ்வையால் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து களித்தொரும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய் நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல் அலர்நான உள்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர் நாண நீத்த தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர் அதிகாரம் நூற்று பதினாறு பிரிவாற்றாமை செல்லாமை உண்டேல் எனக்குறை குறை மற்றனின் வல்வரவு வாழ்வார்குறை இன்கண் உடைத்தவர் பார்வல் பெரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோரிடத் பிரிவோரிடத்துண்மையான் அலித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேரியார்க்கு உண்டோ தவறு ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு பிரிவுடைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை துறைவன் துறந்தமை தூற்றாக்குள் முன்கை இறையிரவா நின்ற வலை இன்னாது இனன் எல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு தொடிச்சுடின் அல்லது காம நோய் போல விடிர்ச்சுடல் ஆற்றுமோத்தி அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றி பின் இருந்து வாழ்வார் பலர் அதிகாரம் நூற்று பதினேழு படர் மெலிந்திரங்கள் மறைப்பேன் மன்யான் இப்தோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும் கறத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானு தரும் காமமும் நானும் உயிர்க்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அதத்து காமக் கடல் மண்ணும் உண்டை அதிநீந்தும் ஏமப் புனை மண்ணும் இல்லை துப்பின் எவனாவர் மற்கொள் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர் இன்பம் கடல் மற்று காமம் அஃ்தடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது காமக் கடும்புணல் நீந்திக் கரைகானேன் யாமத்தும் யானே உளேன் மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்லது இல்லை துணை கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடியக் கழியும் இரா உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தள மண்ணோ என்கண் அதிகாரம் நூற்று பதினெட்டு கண் விதுப்பழிதல் கண் தாம் கழுழ்வது எவன் தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண்டது தெரிந்துணரா நோக்கிய உன் கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன் கதுமென தானோக்கி தாமே கழுழும் இது நகத்தக்கதுடைத்து பெயலாற்றா நீருளந்த உன் கண் உயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து படலாற்றா பைத்தல் உழக்கும் கடலாற்றா காம நோய் செய்த என் கண் ஓ இனிதே எமக்கின் நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது உழந்துழந்து உள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர் கண்ட கண் பேணாது பெட்டார் உளர் மண்ணோ மற்றவர் காணாது அமைவில கண் வாராக்கால் துஞ்சா ஆயிடை ஆரண்யர் உற்றன கண் மறைபெறல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைபறை கண்ணாரகத்து அதிகாரம் நூற்று பத்தொன்பது பசபுரு பருவரல் நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தையின் பண்புயார்க்கு உரைக்கோ பிற அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தின் மேனி மேல் ஊறும் பசப்பு சாயலும் நானும் அவர் கொண்டார் கை மாறா நோயும் பசலையும் தந்து உள்ளுவன் மண்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு உவக்கான் எம் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பூர்வது விளக்கச்சம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் பார்க்கும் பசப்பு புள்ளி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் பசந்தால் என்பது இவளை துறந்தார் அவர் என்பார் இல் பசக்கமன் நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின் பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின் அதிகாரம் நூற்றி இருபது தனிப்படர் மெகுதி தாம் வீழ்வார் தாம் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காலில் கனி வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அலி வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு வீழப்படுவார் கேள்வீலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின் நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இருதலை யானும் இனிது பருவரலும் பைதலும் காணான் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான் வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில் நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டை இசையும் இனிய செவிக்கு உரார்க்கு உரு உரைப்பாய் கடலை செரா ஐ வாழிய நெஞ்சு அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று மினைந்தவர் குழம்பல் உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது தொன்று இனிதே கான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று இல் நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்பல் சினைப்பது போன்று கெடும் யாமும் உளேன்கொள் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்துவோ உளரே அவர் தம் நெஞ்சத்து எம்மை கொண்டார் நானார்கொள் எம் நெஞ்சத்து ஓவா வரல் மற்றியான் என்னுளேன் மன்னோ அவருடையான் உற்றனால் உள்ளவுளேன் மறப்பின் எவனாவன் மற்கொள் மரப்பரியேன் உள்ளினும் உள்ளன் சுடும் என்னைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு விழியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைந்து விடாது சென்றாரை கண்ணினால் காணப்படாதி வாழி மதி அதிகாரம் இரண்டு கனவு நிலை உரைத்தல் காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொள்விருந்து கயலுங்கண் யானிரப்பத் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மண் நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டன் உயர் கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித்தரர்க்கு நனவினால் கண்டதும் ஆங்கே கனவுந்தான் கண்ட இனிது நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மண் நனவினால் நல்கா கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது தோல் மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர் நனவினால் நம் மீத்தார் என்பர் கனவினால் காணார்கொள் இவ்வூரவர் அதிகாரம் நூற்றி இருபத்து மூன்று பொழுது கண்டிரங்கள் மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது புன்கண்ணை வாழி மருள் மாலை எம் கேள்போல் வன்கண்ணதோ நின்று பனியரும்பி பைதல் கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளரவரும் காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போலவரும் காலைக்குச் செய்த நன்று என் கொள் எவன் கொல்யான் மாலைக்கு செய்த பகை மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன் காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது மாலை மாலையாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர் அதிகாரம் நூற்று இருபத்தி நான்கு உறுப்பு நலன் அழிதல் சிறுமை நமக்கொழிய சேஞ்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண் நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்த பணிவாரும் கண் தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் தீங்கிய தோல் பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோல் கொடியார் கொடுமை தொடியொடு தொல்கவின் வாடிய தோல் தொடியொடு தோல் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து பாறு பெருதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடு தோல் பூசல் உரைத்து முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல் உயக்கிடை தன்வழி போழப் பசப்புற்ற பேதை பெருமழை கண் கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உதல் செய்தது அதிகாரம் கிளத்தல் நெஞ்சே எனத் துன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து காதல் அவரிலர் ஆகனி நோவது பேதைமை வாழியன் நெஞ்சு இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல் கண்ணும் கொலச்சேரி நெஞ்சே இவையென்னை தின்னும் அவர்கானல் உற்று செற்றார் எனக் கைவிடல் உண்டோ நெஞ்செய்யாம் உற்றால் உராதவர் கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியன் நெஞ்சு காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ போறேன் இவ்விரண்டு நல்கார் என்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையன் நெஞ்சு உள்ளத்தார் காதலவரால் உள்ளினி யாருளை சேரியன் நெஞ்சு துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின் அதிகாரம் நூற்று இருபத்து ஆறு நிறையழிதல் காமக் கணிச்சி உடைக்கும் என்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு காமம் எனவொன்றோ கண்ணின்ற நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழி மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும் நிறையுடையேன் என் பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும் செற்றார்பின் செல்லாப் பெருந்தகமை காம நோய் உற்றார் அறிவதொன்றன்று செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர் நானென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெட்பஜெயின் பண்மாயக் கள்வன் பனிமொழி அன்றோணம் பெண்மை உடைக்கும் படை புலப்பல் எனச்சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு நினந்தீயில் இட்டென்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புனர் நிற்பேன் நிற்பேம் எனல் அதிகாரம் ஏழு அவர் பொறுக்கின்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல் இளங்கிழாய் இன்று மரப்பினின் தோல்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து உரண்ணசை உள்ளம் துணையாக சென்றார் வரன்னசை இன்னும் உளேன் கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளிக் கோடு கொடேறுமென் நெஞ்சு காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்ட பின் நீங்குமென் மென்தோல் பசப்பு வருகமன் கொண்கண் ஒரு நாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட புலப்பேன்கொள் புல்லுவேன் கொல்லோ கலப்பேண்கொள் கண்ணன்ன கேலிர் வரின் வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேச்சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு எண்ணாம் பெற்ற கால் என்னாம் உரினென்னாம் உள்ள கால் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு குறிப்பறிவுறுத்தல் கரப்பினும் கையீக்கன் தொல்லானின் உண்கன் உரைக்கல் உருவதொன்றுண்டு கண் நிறைந்த காரிகை காம்பேர்தோல் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது மணியில் திகழ்த்தரு நூல்போல் நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு முகைமுக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமுக்குள் உள்ளதொன்றுண்டு செறிதொடி செய்திருந்த கள்ளம் உருதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து பெரிதாட்சி பெப்ப கலத்தல் அரிதாட்சி அன்பின்மை சூழ்வதுடைத்து தன்னந்துறைவன் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்தவளை நெருநற்று சென்றார் என் காதலர் யாமும் எழுநாளேம் மேனி பசந்து தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி தாண்டவள் செய்தது பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காம நோய் சொல்லி இரவு அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பது புணர்ச்சி விதும்பல் உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு திணைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறையவரின் பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாதமையல கண் ஊடற்கண் சென்றேன் மண் அது மறந்து சென்றது சென்றது நெஞ்சு நெஞ்சு எழுதுங்கால் கோல்கானா கண்ணே போல் கொண்கண் பழிகானேன் கண்ட இடத்து காணங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து இழுத்தக்க இன்னா செய்யினும் கழித்தார்கு கல்லற்றே கல்வனின் மார்கு மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வித்தலைப்படுவார் கண்ணின் துணித்தே கலங்கினால் எண்ணினும் தான் விது புற்று அதிகாரம் நூற்று முப்பது நெஞ்சொடு புலத்தல் அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது உராதவர் கண்ட கண்ணும் அவரைச் செராறுனு சேரியன் நெஞ்சு கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ அவர் பின் செழல் இனி அன்ன நின்னொடு சூழ்வாரியார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய்க்கான் மற்று பெறாமை அஞ்சும் பெரின் பிரிவஞ்சும் அரா இடும்பைத்தன் நெஞ்சு தனியே இருந்து நினைத்த கால் என்னை திணிய இருந்ததென் நெஞ்சு ஸ்நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லாயன் மானா மடநெஞ்சிற்பட்டு எள்ளின் இழிவாம் என்றெண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சன் துணையல் வழி தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி அதிகாரம் முப்பத்து ஒன்று புலவி புல்லாதிரா அப்புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்டம் சிறிது உப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் மீள விடல் அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல் ஓடியவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந்தற்று நலத்தகை நல்லவர்க்கு ஏ புலத்தகை பூவண்ண கண்ணாரகத்து துனியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவதன்று கொள் என்று நோதல் எவன்மற்று நொந்தாரென்று அக்தரியும் காதலர் இல்லா வழி நீரும் நிரலது இனிதே புலவியும் வீழுனர் கண்ணே இனிது ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா அதிகாரம் நூற்று முப்பத்தி ரெண்டு புலவி நுணுக்கம் பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்தனின் மார்பு ஊடி இருந்தேமாத் தும்மினார் யாம் தம்மை நீட்டு வாழ்க என் பா கரிந்து கோட்டு பூச்சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனாக் கண்ணீரை நீர் கொண்டனல் உள்ளினேன் என்றேன் மச்சன் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்தக் கணல் வழுத்தினால் தும்மினேனாக அழுத்தழுதால் யாருள்ளி தும்மினீர் என்று தும்மு செருப்ப அழுதால் உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று அதிகாரம் நூற்று முப்பத்து மூன்று ஊடல் உவகை இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லலி வாடினும் பாடு பெறும் புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயந்த புள்ளிவிடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை தவறில ராயினும் தாம் வீர்வார் மென்றோல் அகரலின் ஆங்கொன்றுடைத்து உணலினும் உண்டது அரலினிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது ஊடலில் தோற்றவர் வென்றார் அதுமண்ணும் கூடலில் காணப்படும் ஊடி பெருகுவம் கொள்ளோ நுதல் வியற்ப கூடலில் தோன்றிய உப்பு ஊடுக மண்ணோ ஒளியிறை யாம் இறப்ப நீடுக மண்ணோயிரா ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறும்